ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. நம்ம தொடர்ந்து தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். இப்போது நம்ம துல்ஹஜ் மாதத்தில் இருக்கிறோம். இந்த புனிதமிக்க முதல் பத்து நாட்களில் நம்ம தினமுமே நிறைய சிறப்புக்குரிய இபாதத்துகளை செய்வது அல்லாஹ் மிகவுமே வந்து விரும்புகிறான். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு அமல்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்மளுடைய நிலைமையை உயர்த்தக்கூடிய ஒரு நல்ல அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா ரொம்பவே எளிமையான திக்ரிகள் தான். ஒரு குர்ஆன் ஆயத்து, இரண்டு திக்ரிகள். அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹுடைய இஸ்முகள். இதை ஓதி வந்தீங்கன்னா உங்களுடைய நிலைமையை அல்லாஹ் மாற்றுவான். விதியில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் வந்து ஏற்படும். ஏன்னா நமக்கு வந்து ஒவ்வொரு ஸ்பெஷலான நாட்கள் வரும்போது நம்ம இந்த தடவையாவது நம்ம துவாக்கள் கபூலாயிராதா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம என்ன பண்ணுவோம், அமல்கள் செய்வோம். அதில் இந்த துல்ஹஜ் முதல் பத்து நாட்கள் ரொம்ப சிறப்புக்குரிய நாட்கள். அதில் எவ்வளோ அமல்கள் செய்ய முடியுமோ அவ்வளோ அமல்களை செய்து உங்களுக்கான நல்லதை பெற்றுக்கொள்ளுங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாட்களில் நோன்பு வைப்பதும் ரொம்ப சிறப்பு. அதனால் யாருக்கெல்லாம் முடியுமோ அவங்கெல்லாம் நீங்கள் தாராளமாக இந்த மாதத்தில் நோன்பு வைங்க. முதல் பத்து நாளில் ஒம்பது நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பை கடைபிடித்திருக்காங்க. விட்டு விட்டு வைக்கலாம், விடாமலும் வந்து நம்ம வைக்கலாம். அதனால் உங்களுக்கு எப்போ முடியுமோ அப்போ வைங்க. சனிக்கிழமை வைங்க, ஞாயிற்றுக்கிழமை வைங்க. நபியுடைய சுன்னத்தாக இருக்குது. இந்த நாட்களில் மட்டும்தான் நீங்கள் எல்லா அமல்களையுமே சேர்ந்து செய்ய முடியும். அமல்களின் தாயாக இந்த பத்து நாட்கள் இருக்குது. அதனால் அமல்களுடைய தாயாக இருக்கக்கூடிய இந்த நாட்களில் நீங்கள் நிறைய நல்ல அமல்கள் செய்யுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எளிமையான அமல்களாக நம்ம சில திக்ருகள் பார்க்க போகிறோம். அதில் முதல் ஆயத்து என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா அமா தௌஃபீக்கி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ஆயத்தை நீங்கள் ஓதிவாங்க. இது வந்து சூரா வந்து பதினொன்றில் வரக்கூடிய எண்பத்தி எட்டாவது வசனம் தான். இதனுடைய அர்த்தமே என்னன்னா, நான் வந்து உதவி பெறுவதெல்லாம் அல்லாஹ்வை கொண்டுதான், நான் அவன் மீது தான் நான் பொறுப்பு சாட்டுகிறேன், இன்னும் அவனிடத்துல தான் நான் திரும்பி போக போறேன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லக்கூடிய ஆயத்து. அப்படின்னா என்னுடைய எல்லா விஷயத்தையும் நான் உங்ககிட்ட தான் அல்லாஹ் நான் ஒப்படைக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அல்லாஹ் என்ன சொல்றான், எங்கிட்ட ஒரு ஒரு பொறுப்பு படைச்சா அந்த பொறுப்பை நான் ஏற்று நல்லபடியாக செஞ்சு தருவேன்னு அல்லாஹ் சொல்றான். அதனால அடியானாகிய நாம அல்லாஹ்விடத்துல பொறுப்பை படைச்சோம்னா அல்லாஹ் நம்மளுடைய காரியத்தை பொறுப்பேற்றுக் கொள்வான். அது நம்மளுடைய நிலைமையே மாற மாட்டேங்குது, விதியே மாற மாட்டேங்குது, ஏன் எனக்கு மட்டும் இப்படிலாம் நடக்குதுன்னுலாம் கவலைப்படுறீங்களே, நம்பிக்கையோடு இதை சோதி அல்லாஹ் இடத்துல உங்களுடைய எல்லா பிரச்சனையும் பொறுப்பு படைங்க. எல்லா தேவையும் அல்லாஹ் பார்த்துப்பான். நல்ல ஒரு மாற்றம் வரும். இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு முறை ஓதிக்கொள்ளுங்க. ரொம்ப சின்ன அமல் தான். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்மும் ஒரு திக்ரும் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாள் வந்து அமல் செய்யக்கூடிய நாட்களாக இருக்கிறதுனால கேட்ட கையோடு அனைவரும் சேர்ந்து ஓதி போவோம். ஏன்னா வந்து ஓதுறதும் நன்மை, ஓதுறதை கேட்கறதும் நன்மை. இந்த நாட்களில் ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷமாவது இந்த மாதிரி பார்க்கும் போதே அமல் செஞ்சிட்டிங்கனாவே உங்களுக்கு அதிகமான நன்மையை நீங்கள் சேர்த்திக்கொள்ள முடியும். இப்போ இதை இருபத்தி ஏழு முறை என்னோடு சேர்ந்து ஓதுங்க. வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப்.
வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது இரண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா யா ரப்பனா லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லாஹ்வையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அழைக்கக்கூடிய அவர்களுடைய திருநாமத்தை கொண்டு நம்ம ஓதுறோம். இதை இப்போது வந்து பார்த்தீங்கன்னா இருபது முறை ஓதிக்கொள்ளுங்க. யா ரப்பனா லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ். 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 யா ரப்பனா லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ்.
யா ரப்பனா லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்பனா லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்பனா லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்பனா லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்பனா லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்பனா லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்பனா லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்பனா லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்பனா லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். கடைசியா யா முஜீபு அப்படின்னா என் துவாவை ஏற்பவனின் அர்த்தம். இதை ஓதி முடிவு செய்து கொள்ளுங்க. இருபது முறை ஓதுங்க. யா முஜீபு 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 யா முஜீபு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த நாட்களில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய காரியங்களை தினமுமே பொறுப்பொப்படைச்சு துவா செய்துவாங்க. இந்த நாட்களில் நீ என்னிடத்துலேருந்து அமல்களை விரும்பக்கூடிய நாட்களாக இருக்குது. ஏ அல்லாஹ், நான் உன்னிடத்துலேருந்து துவாவை கபூல் செய்யணும்னு சொல்லிட்டு நான் விரும்புகிறேன், அதனால் என்னுடைய துவாவை நீ கபூல் செய்து அந்த பலன்களை எனக்கு தந்தருள்வாயாகன்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல துவா செய்து கொள்ளுங்க. அவனுக்கு விரும்பியதை நீங்கள் கொடுங்க, உங்களுக்கு விரும்பியதை அவன் கொடுப்பான். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரும். இதை நீங்கள் ஓதிவாங்க. இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வந்து மெம்பர்ஷிப் இருக்குது, விரும்புகிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க.